வீராவோட அம்மா வீராவை பார்க்க வந்து அந்த குடிசைக்கு வராங்க. வீராவை மாறன்னு வந்து வெளியே வந்து நிற்கிறாங்க. அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு வீரா வந்து அவங்க அம்மாவோட கையை பிடிக்கிறாங்க. நடந்தது எல்லாம் நான் கேள்விப்பட்டேன் வீரா, நீ பண்ணது வந்துட்டு சரியா தப்பான்னு எனக்கு சொல்ல தெரியல. ஆனால் வீரா எப்போவுமே வந்துட்டு தப்பான முடிவெடுக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு நீ எல்லாருக்கும் வந்துட்டு ப்ரூவ் பண்ணணும், நல்லபடியாக நீங்கள் வாழ்ந்து காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. கண்டிப்பாம்மா நாங்கள் நல்லா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு வீரா சொல்கிறாங்க. இந்த நிலமையில நான் உங்கள் கூட தான் இருக்கணும், ஆனால் நான் அங்கே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. நாங்கள் நல்லா இருக்கோம்மா, நீ ஒன்றும் கவலைப்படாத, நீ அங்கேயே இரு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. நாங்கள் நல்லா வாழ்ந்து காட்டுவோம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா இந்த பக்கத்தில் வந்துட்டு விஜி வந்து கடையிலேருந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே ராகவன் கிட்ட வந்து கேட்குறாங்க. சுற்றியும் வந்துட்டு கண்மணி, வள்ளி, ராமச்சந்திரன் எல்லாரும் நிற்கிறாங்க. நிற்கும்போது வந்துட்டு ராகவன் கிட்ட, ஏன் மச்சான் என்னை அங்கேயே விட்டுட்டு வந்துட்டீங்க, என்னை கூப்பிட்டு வர்றீங்கன்னு பார்த்தா அங்கேயே விட்டுட்டு வந்துட்டீங்க, நீங்கள் மட்டும் இங்கே வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன் உன்னை பிக்கப் பண்ணி ட்ராப் பண்ணுறதா எங்களுக்கு வேலையா, வேறு வேலை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு கண்மணி சொல்கிறாங்க. தானாக தானே அங்கே வந்தேன், அங்கே கூப்பிட்டா வந்த, ஏன் தானாக வந்தவளுக்கு தானாக வாங்கி வர தெரியாதா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சரி வந்ததும் ஆரம்பிக்காதீங்க, போய் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு வள்ளி சொல்கிறாங்க. இங்கே பாரு விஜி, வேலையெல்லாம் அப்படியே கிடைக்குது, போய் வந்துட்டு கை கால் அலம்பிட்டு போயிட்டு சமையல் வேலையெல்லாம் செய்ய அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே நம்ம விஜி வந்துட்டு ரொம்பவே டயர்டாக இருக்கிற மாதிரி, சித்தி எனக்கு ரொம்ப அசதியாக இருக்குது, இன்றைக்கி நீங்களே வந்துட்டு சமையல் வேலையெல்லாம் செய்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்கிறாங்க. அப்படியே வள்ளி, கண்மணி, ராமச்சந்திரன் எல்லாரும் விஜி அப்படி ஷாக்காகி பார்க்குறாங்க. இதோட இந்த எபிசோடு வந்து முடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சுக்கணும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்க. Thank you.